இவங்க மூணு பேரும் சேர்ந்து மீன் பிடிக்கலான்னு வரும்போது நடுக்கடல்ல வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாம இங்க ஒருத்தன் மீன் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை வச்சு குத்திட்டு இருப்பான். இவன் நினைச்சதை விட பெரிய மீன் வந்து இவனோட கையில மாட்டிக்கும். அதுக்கப்புறம் அதை எப்படியோ பிடிச்சி அமுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை கொல்றதுக்காக அதோட வயிற்றுல குத்தி கொன்னுடுவாங்க. ஒரு வழியே எப்படி அவ்வளோ பெரிய மீனை கொன்னுடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த படகுல வச்சு அந்த மீனோட வயித்தை கொஞ்சம் கொஞ்சமா கிழிப்பாங்க. கிழிச்சா உள்ள நிறைய சின்ன சின்ன மீன் இருக்கும். அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. இது எல்லாத்தையுமே இவங்க பச்சையா தான் சாப்பிட்டாகணும். ஏன்னா இவங்களுக்கு வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் அந்த சின்ன மீனெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெரிய மீனையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சாப்பிட்டது மீதி இவங்க போட்டு வந்த சாக்ஸ் எல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்குள்ள போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அடுத்த நாளைக்கு தேவைப்படுன்னு. அந்த மீனை கொல்லும் போது இவங்களோட சின்ன படகு ஃபுல்லா பிளட்டா இருக்கும். அதெல்லாம் தண்ணிக்குள்ள போடும்போது எல்லா சுறா மீனும் அங்க வந்துடும். இதை பார்த்து ரொம்ப பயந்துருவாங்க. இவங்க எல்லாமே ரொம்ப நாளா அங்க மாட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா பெரிய கப்பல் எதுவும் வராதனால இவங்களால அங்கிருந்து தப்பிச்சு போக முடியாது. இதுல ஒருத்தனுக்கு மட்டும் நைட்டு தண்ணி தாகம் எடுக்கும். அதனால அந்த தண்ணியை குடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள கையை வச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மீன் இவனுடைய கையை கடிச்சிரும். எப்படியோ கஷ்டப்பட்டு இவனுடைய கையை இழுத்து பார்த்தா இவனுடைய ரெண்டு விரல அந்த மீனை சாப்பிட்டுரும். அதுக்கப்புறம் இவனுடைய ஃப்ரெண்டு இவனோட கைக்கு ஒரு கட்டை போட்டு விட்டுருவான். பயத்திலே இருந்ததுனால இவங்க நைட்டெல்லாம் தூங்கி இருக்க மாட்டாங்க. அடுத்த நாள் வெடிஞ்சு எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருப்பாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் இவங்க எடுத்துட்டு வந்த சரக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு யாராவது வருவாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தனுக்கு மட்டும் மறுபடியும் தண்ணி தாகம் அடிச்சுன்னா அந்த தண்ணி எடுக்கலான்னு பார்த்தோம்னா இவன் ஃப்ரெண்டு உடனே கையை இழுத்துருவான். ஆனா அது உப்பு தண்ணி, அதை குடிச்சா செத்துருவான்னு சொல்லிட்டு அவனுடைய ஃப்ரெண்டு வேணான்னு சொல்லிடுவான். இவங்க எவ்வளவு நாளா இங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு முப்பது நாளைக்கு மேல அந்த கடல்ல மாட்டிட்டு இருப்பாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டோர் பண்ணி வச்ச மீனும் முடிஞ்சதுனால இவங்களால பசி தாங்க முடியாது. இவங்க கிட்ட இருந்த ஒரு கன்னை வச்சு ஒரு பறவை அந்த பக்கமா வந்திருக்கு, அதை சுற்றுவான். இவன் எழுந்து அதை என்னடான்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பறவை எடுக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள குதிச்சிருவான். இவனும் அந்த பறவையை எடுத்துட்டு திரும்பி இவனுடைய படகுக்கு வரலான்னு பார்க்கும்போது சடனா ஒரு பெரிய சுறா இவனை பார்த்துட்டு இவனை பிடிக்கிறதுக்காக வரும். இவனும் வேக வேகமா நீச்சல் அடிச்சு மேல வந்துடுவான். அதுக்கப்புறமா ரொம்ப நேரமா அந்த சுறா எங்கேயும் போகாம இவங்க இருக்கிற இடத்த சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அதுக்கப்புறம் இவங்க எடுத்துட்டு வந்த பறவையை கொஞ்சம் கொஞ்சமா ஆள் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு அறுபது நாளைக்கு மேலேயே ஆயிடும். இவங்களுடைய ஃபேஸ் எல்லாமே மாறிடும். சடனா பார்த்தா தூரத்துல ஒரு தீவு தெரியறத பார்ப்பாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க.